ஒன்ராறியோ மிகவும் ஆபத்தான வானிலை வாரத்தை எதிர்கொள்ள இருப்பதாக சுற்றுச்சூழல் கனடா அறிவித்துள்ளது. பலத்த காற்று, கடும் பனி, மழை, திடீர் உறைபனி மற்றும் கடுமையான குளிர் ஆகிய வானிலை மாற்றங்கள் இதன்போது நிகழலாம். அத்துடன் வெவ்வேறு நாட்களில் வெவ்வேறு பகுதிகள் பாதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது மக்கள் தயாராக இருக்கவும் எச்சரிக்கையாக இருக்கவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். நேற்றைய தினம் சுப்பீரியர் ஏரி, ஹூரான் ஏரி மற்றும் ஜார்ஜியன் விரிகுடாவிற்கு அருகிலுள்ள பகுதிகளில் மணிக்கு 70 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசியது. வெப்பநிலை விரைவாக குறைந்து சாலைகளில் பனிக்கட்டிகள் படியும். அத்துடன் வடமேற்கு ஒன்ராறியோ திடீர் உறைபனி அபாயத்தை எதிர்கொள்கிறது. இந்த நிலைமை இன்றும் நாளையும் மோசமடையும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. வடக்கு ஒன்டாரியோவின் சில பகுதிகளில் -40 பாகை செல்சியஸ் முதல் -45 பாகை செல்சியஸ் வரை குளிரான காற்று வீசக்கூடும். சுப்பீரியர் ஏரிக்கு வடக்கில் 30 சென்டிமீட்டர் வரை கடுமையான பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை தெற்கு ஒன்ராறியோ உறைந்த தரையில் கனமழை பெய்யக்கூடும். வெப்பநிலை குறைந்து மழை பனியாக மாறுவதற்கு முன்பு வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் அதிகரிக்கும். வடக்கில் கடுமையான குளிர் தொடரும் என்பதால் உறைபனி மற்றும் தாழ் வெப்பநிலை ஏற்படும் அபாயம் அதிகரிக்கும். மக்கள் பாதுகாப்பாக இருக்க உள்ளூர் வானிலை முன்னறிவிப்புகளை உன்னிப்பாக கவனிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.